ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதுலலாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
ஹலோ வணக்கம். இருபத்தி எட்டாவது வாரத்தில் நம்ம வந்து இருக்கிறோம் நம்மளோட சீரீஸில். ஹை லெவலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதுதான் வந்து ஓவராலாக உள்ள சார்ட்டு. நம்ம ட்ரெண்டை பார்க்கறதுக்காக நம்ம வந்து இதை வச்சுக்கிறோம். எப்படி கீழே இறங்கி அதுக்கப்புறம் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஒரு கட்டத்தில் மைனஸ் பன்னிரெண்டு வரைக்கும் போயிருந்துச்சு. இப்போ மைனஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு அப்படிங்கிறத போய் இப்போ ஒரு பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நம்மளோட போ போர்ட்ஃபோலியோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்புறம் mutual fund இதே நேரத்தில் பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படிங்கிற இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. நிஃப்டி வந்து இந்த ஆறு மாதத்தில் ரெண்டு சதவீதம் வந்து ஏறி இருக்குது. இதே இதை தான் நம்ம வந்து இந்த தம்ப்நெயிலில் வச்சுருந்துருப்போம், அதையும் பார்த்துக்கலாம் நீங்கள். பெர்ஃபார்மன்ஸு இது இங்கே மேலே நம்ம என்ன போட்டுக்கிறோம்னா ஒரு போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து போட்டுக்கிறோம். இது ஓவராலாக உள்ள இது இது வீக்லியில் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது, அதுக்கப்புறம் அது ஒரு கம்பேர் பண்ணி நம்ம வந்து சைடில் போட்டுக்கிறோம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட போர்ட்ஃபோலியோ பத்து புள்ளி ஜீரோ இரண்டு அப்படிங்கிறது இது ப நாலு புள்ளி ஏழு அஞ்சு. அப்புறம் நிஃப்டி வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு. இந்த மூணை தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி அதில் முன்னாடி போட்டுக்கிறோம். நம்ம வந்து இன்னும் லீடில் தான் இருக்கிறோம். இது வந்து போன வாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை சதவீதம் வந்து மேலே ஏறி இருக்குது. ஆனால் mutual fund point five five அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் மோசமாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதம் இறங்கியிருக்கிறோம். அதுக்கு காரணம் எந்தெந்த ஸ்டாக் அப்படிங்கிறத நான் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆனாலும் நம்ம லீடர் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ செவன் வந்து இன்னும் லீடில் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இருபத்தெட்டு வாரத்தில் நம்ம வந்து இருபத்தி ஒரு வாரம் வந்து லீடு வச்சுக்கிறோம். இந்த இது வந்து தொடர்ந்து ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் mutual fund. அதனால் mutual fund வந்து நம்மளோட பெட்டராக பண்ணுச்சு. இப்போ அடுத்தால நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். இது வாரம் இருபத்தெட்டாவதுக்கு போனோம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் போட்டுக்கிறோம். இது புக் பண்ண profit இங்கே போட்டுக்கிறோம். அந்த வேல்யூ எங்கேருந்து வருதுன்னா க்ளோஸ்டு பொசிஷன்லேருந்து வரும். க்ளோஸ்டில் வந்து இவ்வளோ ஆனதை வந்து நம்ம இது வரைக்கும் க்ளோஸ் பண்ண பொசிஷன். இதை இந்த வாரத்தில் எதுவும் க்ளோஸ் பண்ணியிருக்கோமோ அப்படின்னு பார்த்தா எதுவுமே போஸ்ட் க்ளோஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம். அது என்ன ஸ்டாக் அப்படிங்கிறது கீழே வந்து காட்டுறேன். ஓரியன்ட் சிமெண்ட் வந்து வச்சுருந்தோம். அது சும்மா தான் பேருக்கு வாங்கினேன். அது ஒரு இது அது வந்து இப்போது பயங்கரமாக இறங்கியிருக்கு. இன்னும் ஒரு தடவை வந்து அதை ஆவரேஜ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் கிட்டே இறங்கியிருக்குது. மைனஸ் மூ இது ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் போட்டிருந்தேன். ஒரு மூவாயிரம் மூளை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி அது இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மூவாயிரம் ஆட் பண்ணேன். இப்போ ஒரு அதுக்கப்புறம் இந்த அடுத்த வரக்கூடிய வாரங்களில் திருப்பி ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். மற்றபடி அது பேட்டர்ன் அப்படின்லாம் அது பார்த்து எதுவும் வைக்கல. அது அந்த பேட்டர்னுக்காகலாம் வந்து வாங்கலை.
இண்டிசஸ்ஸு அது ஒரு பதினஞ்சாயிரம் இருக்குது. அப்புறம் நம்ம இன்னும் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் போடலாம் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் தான் நம்மளோட இது. இந்த புக் பண்ணது அதெல்லாம் கல சேர்ந்து தான் இது பண்ணோம். அது போக பதிமூ பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது வந்து இன்னும் அமௌண்ட் நம்ம வந்து கேஷாக நம்ம வச்சுக்கிறோம். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து இந்த வாரம் அந்த மாதத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு எஸ்ஐபிக்கு ஆட் பண்ணி ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். இப்போ ஓவராலாக பார்த்தா ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது. போ போன இதில் பார்த்தா வந்து நம்ம ஸ்மால் கேப் ஒரு ஒம்பது சதவீதம் மேலே இருந்துச்சு. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூ செவன் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அது எதுன்னு நம்ம கொஞ்சம் சைடில் பார்க்கலாம். இதை இதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்லாம் நம்ம அதில் அட்டாச் பண்ணிக்கிறோம். போன வாரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டும் லேசாக தான் மூவ் ஆயிருக்கு அப்பு. ஆனால் ஸ்மால் கேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா போன தடவை ரொம்ப பயங்கரமாக ஏறிடுச்சு. இதெல்லாம் வந்து அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸு. அப்புறம் இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸு. இப்போ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் என்னென்ன நம்ம மாறுதல்கள்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து ஓரியன்ட் சிமெண்ட் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அப்போது என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் சில இது என்னெல்லாம் மைனஸில் இருக்குதோ அதை வந்து ஆவரேஜ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா அது வந்து இன்னமும் அந்த பேட்டர்ன் நல்லா தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து நான் ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். உதாரணத்துக்கு ஆல்கம், அப்புறம் இது கொஞ்சம் நான் பார்க்கணும். நான் இது G I C R E live general insurance of இது. அப்புறம் ஃப்ளோரோ கெமிக்கலு ஏற்கனவே கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக போட்டுக்கிறேன். ஆனால் இப்போ ஒரு இன்னும் அந்த பேட்டர்னில் தான் இருக்கிறனால நான் திருப்பியும் வாங்கலான்ட்டு இருக்கிறேன். வேறு எல்டி ஃபுட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ண செஞ்ச மிஸ்டேக்லாம் ஒன்று வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் ஓவர் டைஃபி டைவர்சிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஸ்டாக்ஸ் கிட்ட இருந்து காட்டுது. பீஸு சேர்க்காமே ஒரு இருபத்தெட்டு காட்டுது. அது ஒன்று ரெண்டுன்னு நிறைய இருக்கிறதெல்லாம் வந்து நான் மைனஸ் அதெல்லாம் வந்து விற்று அதை கொஞ்சம் ஷார்ட்டாக ஒரு பத்துக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இது வந்து நம்ம வரக்கூடிய வாரங்களில் நான் பண்ணக்கூடிய ஒரு இதாக இருக்க போகிறது. பெ பெஸ்ட்டாக ஒரு பத்து இது மட்டும் எடுத்து அந்த பத்துக்கு மட்டும் நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அது அது ஒன் ஆஃப் the ஒரு மெத்தட் நான் வந்து பண்ண போகிறது. இன்னொரு விஷயம் அப்படின்னா என்னென்னா, ஒரு வாரத்தோட முடிவில் தான் நான் வந்து அந்த எக்ஸலில் போட்டு பார்க்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நான் வந்து கவனிக்கிறேன். தினம் தினம் பார்க்கும்போது வந்து அது மற்ற ஸ்டாக்கும் இருக்கனால இந்த சீரீஸ்க்காக நம்ம வாங்கினது எவ்வளோ அப்படின்னு எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் சில நேரம் வந்து profit புக் பண்ண வேண்டிய நேரத்தில் புக் பண்ணாமல் விட்டுருந்தேன். அதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு உதாரணம் இந்த எல்டி ஃபுட்ஸு. எல்டி ஃபுட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட வந்திருக்குது. திருப்பி வந்துட்டு அது கீழே இறங்கி இப்போ மூணு பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. இதுக்கு உத இதை நான் விற்றுருக்கணும் நேரத்துக்கு. ஆனால் இது இன்னமும் நம்ம ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து விற்க வேண்டிய நேரத்தில் விற்கல அப்படின்னா அது கன்சால்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளோட நேரத்தை வந்து அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மிஸ்டேக் நான் வந்து பண்ணது. இதேமாரி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இதில் வந்து இது பண்ணிக்கிறேன். அந்த டால்மியா பாரத்தும் நான் எப்பவுமோ க்ளோஸ் பண்ண வேண்டியது பதினஞ்சு பர்சன்டேஜோ பதினாலு பர்சன்டேஜ் வந்துச்சு. இப்போ ஒம்பது பர்சன்டேஜில் இதாகிட்டு இருக்குது. இதையும் நான் க்ளோஸ் பண்ணாமல் விட்டதுக்கு தான் அதுக்கு காரணம். இது போக இன்னும் ஒன்று ரெண்டு இது இருக்குது. பிடிசி நான் விற்க வேண்டாம்னு நான் முடிவு பண்ணேன். அது வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் கிடையாது எனக்காக. ரிலையன்ஸ் இந்த தடவை விற்றாலும் விற்றுருவேன்.
அது பதினாறு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் கொடுத்துருச்சு. இதுக்கு மேலே வந்து அது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு தெரியல. மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் நாலு பர்சன்டேஜோ அஞ்சு பர்சன்டேஜோ போகலாம். இந்த நாலஞ்சு பர்சன்டேஜ் போனாலே நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தை வந்து தொட்டுரும். அந்த நாலஞ்சு பர்சன்டேஜுக்காக நான் வந்து பல மாதங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அதனால் இதை விற்றுட்டு இந்த அமௌண்ட்டை வேறு இதில் ரொட்டேஷன் விளாண்டுக்கிறேன். இன்னொன்று பாலிசி பசாரை விற்றாலும் வைக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒம்பது சதவீதம் வரைக்கும் போச்சு. இப்போ ஒம்பது பத்து சதவீதம் வரைக்கும் போச்சு. இப்போ வந்து ஏழு புள்ளி ஆறு அறுபத்தி நாலு அப்படின்னு இருக்குது. பேட்டர்னில் கப்பு ஷேப்பில் தான் வந்துருக்குது. இருந்தாலும் அது வந்து ஒரு அதிகமாக பிஇ ரேஷியோ உள்ள ஸ்டாக்கு. அதுமாதிரி இன்னும் ப்ராஃபிட்டே பண்ணாத இது. அது ஒரு ஸ்கூ தொலைநோக்கு பார்வையில் தான் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அதை ரொம்ப ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ரிஸ்க் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதனால் அதையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மற்ற இதெல்லாம் ரொட்டேஷனில் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதனால் பார்க்கணும். இன்ஃபோசிஸ் பதினாறு கிட்டே இருக்குது. ஆனால் மந்த்லி வைஸில் பார்க்கும்போது ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வீக்காக எல்லாமே வந்து ரொம்ப ஆர்எஸ்ஐ கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதை விற்கவும் மனசு வரல. அதனால் இன்னும் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லைனா அதை விற்றுட்டு இந்த சேண்டும் இதுவும் இதை வந்து ஆட் பண்ணிடலாம். கேபிஐ இதில் சேண்டில் ஆட் பண்ணலாம். ஏன்னா இதுவும் வந்து ஐடி மிட் கேப்பு, அதுவும் எல்லாமே வந்து அண்டர் பர்ஃப இன்னும் ரைஸ் ஆகாமல் தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை புக் பண்ணி இதில் ரொட்டேஷன் பண்ணுறதா தான் பண்ணலாம். அப்புறம் முக்கியமான ஆள் நம்ம ஒரு ஆள் மோதிலால் அஸ்வால் நூறு. அது வந்து இன்னமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது பிரேக் அவுட் ஆகாமல் இருக்குது. அது கன்சால்டேட் ரொம்ப நாளாகவே ஆகிட்டு இருக்குது. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஒரு ஒம்பது புள்ளி இருபத்தாறு அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. இதையும் நான் வந்து அதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருக்கிறேன். இதை க்ளோஸ் பண்ணி அமௌண்ட்டை வந்து ரொட்டேஷன் பண்ணணும். ஏன்னா இதில் ஒரு ஒரு பெரிய அமௌண்ட்டு மாட்டிருக்குது, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அப்படிங்கிறது. இந்த அமௌண்ட்டையும் வந்து நம்ம ரொட்டேஷனில் வந்து மாற்றி விடணும் ஸ்டாக்ஸ்க்கு. நம்ம என்ன சொன்ன மாதிரி இதோட நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை வந்து நம்ம கம்மி பண்ண போகிறோம். அதுதான் வந்து அடுத்த உள்ள டார்கெட்டு. அதுமாதிரி நம்ம தினம் தினம் நான் ஒரு வாரத்தோட முடிவில் பார்க்குறனால சில நேரம் profit புக் பண்ண வேண்டியது புக் பண்ணாமல் இருக்கிறேன். இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அது என்னென்னா ஒரு ஒரு டெய்லி ஒன்று நான் செக் பண்ணணும், இந்த இது எக்ஸலில் போட்டு பார்க்குற மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அலர்ட் செட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கிறேன். இதான் வரக்கூடிய காலத்தில் பண்ண போகிறேன். ஏன்னா அப்போனா வந்து நம்ம ஓரளவு டார்கெட்டை வந்து நெருங்க முடியும். அதான் இது. இப்போ பதினொன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்த ஒரு தடவையே இந்த ஒரு வாரத்தில் ரெண்டு பர்சன்டேஜ் இறங்கிருக்கு. வரக்கூடிய வாரங்களில் இப்போ கூடும் குறையும் என்னென்னு ஆகலாம். ஆனால் நம்ம டார்கெட் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு வச்சுக்கிறோம். முப்பத்தாறு வச்சுக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு தாண்டி ஒரு வச்சா தான் நமக்கு வந்து ஒரு ஓரளவு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ஆறு ஆறு மாதம் தான் இருக்குது. ஆறு மாதம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. அதனால் அதை ஏம் பண்ணி நம்ம வரக்கூடிய நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் செலவு பண்ணி நான் நான் நல்லபடியாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. மற்றபடி முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வீடியோவை.